அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான Nuts kulfi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த kulfi ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு அரை லிட்ரு பால் வந்து நல்ல திக்கான பாலாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து ஐஸ்கிரீமுக்கு நல்ல திக்கான பால் எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு சுகர் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் வந்து நல்லா கரையட்டும். இதை வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு பாதாம் வந்து ஒரு பத்து பாதாம் வந்து ஓவர் நைட்டில் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அதோட தோல் எல்லாத்தையுமே நம்ம இதிலேருந்து நீக்கிக்கலாம். தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். இதே அளவுக்கு நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பத்து பாதாம் எடுத்தனால பத்து முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாதாம் முந்திரியை வந்து இதில் சேர்த்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இதில் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம கொதிச்சிட்டு இருக்க பாலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடியில் கொஞ்சமாக இருக்கிற கஸ்டர்ட் பவுடரில் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பிஸ்தா பவுடர் சேர்த்துக்கலாம். பிஸ்தா வந்து அதே அளவு பத்து பிஸ்தா எடுத்து அதை இந்த மாதிரி வந்து மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால் வந்து நல்லா திக்காகிற வரையும் இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நம்மளுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கனால நல்லா வந்து இது நல்லா திக்காகி நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வர வரையும் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டே எடுத்துக்கலாம். இப்போது பால் நல்லா திக்காகி கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறி வந்ததுமே ஒரு டம்ளரில் மாற்றி எடுத்துக்கலாம். ஐஸ் மால்ட் இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி டம்ளரில் ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இருக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க. இப்போ இதை அலுமினியம் ஃபாயிலில் வந்து வச்சு நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது இதில் நடுவில் ஹோல் போட்டுட்டு ஐஸ்கிரீம் குச்சி வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எட்டு மணி நேரம் வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். எட்டு மணி நேரம் கழித்து ஃப்ரீசர்லேருந்து நம்ம வெளியே எடுத்துட்டோம். இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஐஸ்கிரீமை வந்து இப்படி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான Nuts kulfi icecream ரெடியாகி வந்துருச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு நம்முடைய My Glow kitchen சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.